உன்னோடு இருக்கக்கூடிய மகத்துவம் மிக்க அல்லாஹுடைய குரானுடைய வசனம் எது இரண்டாவது முறை அதே கேள்வியை கூறியவுடன் உணர்ந்து கொண்டார்கள் அந்த ஒழுக்கத்தின் அந்த மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் என்னை பதில் சொல்ல சொல்கிறார்கள் என்று பதிலைச் சொன்னார்கள் ஆயத்துல் குருஷி என்ற அல்லாஹு லா இல்லாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கையும் என்ற வசனத்தை ஓதினார்கள் ஓதியவுடன் உபையுடைய நெஞ்சை அல்லாஹ் தூதர் தட்டி கொடுத்து சொன்னார்கள் உபை அல்லாஹ் உனக்கு என்ற மிகப்பெரிய அருக்கொடையை வழங்கி இருக்கிறான் என்ற அருக்கொடையை அல்லாஹ் கல்விற்கு வழங்கி இருக்கிறான் உபை என்று சொன்னார்கள் அல்லாஹு அதனால் தான் அறிஞர்கள் குறிப்பாக அவர்கள் இந்த ஆயத்தில் குருசியை பற்றி சொல்லும் போது அல்லாஹுடைய ஒருமித்த எல்லாவற்றையும் உள்ளடக்கியுடைய ஆயத்தது இந்த அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லாலமின் ஒருமிக்காத கருத்துக்களை எல்லாம் இந்த ஆயத்தில் அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமின் ஒன்று சேர்த்திருக்கிறான் அதனுடைய சிறப்பை அல்லாஹறிந்தவன் அழகி வசல்லம்

ஒவ்வொரு பர்தான தொழுகைக்குப் பிறகும் யார் ஆயத்தில் குருசியை ஓதுகிறாரோ லம் எம் நடுகுமிந்து கூலில் ஜென்னதி இல்லல் மௌத் மரணம்தான் அவருக்கு தடை சொர்க்கம் நுழைவதற்கு என்னர்த்தம் அவர் அந்த நிலையில் மௌத்தாகி விட்டார் அவர் சொர்க்கம் புகுவார் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆயத்தில் குருசியை யார் ஓதுவாரோ அதே நிலையில் அவர் மரணமாகிவிட்டால் அடுத்த தொழுகையில் அவர் ஓதுவதற்கு முன்னால் அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கு ஒரே ஒரு தடை இருக்கிறது அவர் சொர்க்கம் நிர்வகித்துக் கொண்டிருந்தார் ரமதானுடைய ஜக்காத்தை ஒரு மனிதர் தினமும் திருட வருவார் கெஞ்சுவார் அபு குரேரா விட்டு விடுவார்கள் ஒருமுறை அவரை பிடித்து விட்டார்கள் அவர் சொன்னால் இப்போது என்னை நான் உனக்கு ஒன்றை கற்றுத் தருகிறேன் குரானுடைய ஒரு சூறா இருக்கிறது அதை நீ இரவிலே தூங்கும் பொழுது ஓதினால் தூங்கக்கூடிய நிலையில் நீ உன்னுடைய விருப்பு விருப்பில் நீ அமர்ந்தவுடன் ஓதினால் அந்த அந்த சூரா ஓதி முடித்தால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் உனக்கு பாதுகாப்பை வழங்குவான் ஷெய்ட்டான் உன்னை காலையுரை தீண்டமாட்டான் இதையும் வழக்கமாக்குங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை கொடுங்கள் இன்ஷா அல்லாஹ் காலை வரை மாட்டான் இந்த வசனத்தை ஓதியவுடன் பாதுகாப்பை இறக்கி விடுவான் ரசூலிடத்திலே சொன்னார்கள் யார் ரசூல் அல்ல இப்படி ஒரு மனிதர் வந்தார் மூன்று நாட்களும் இப்படியே சொன்னார் நான் விட்டு விட்டேன் இன்று பிடித்தேன் அவர் இதை எனக்கு கற்றுக் கொடுத்தார் சொன்னார்கள் அம்மா அவன் பொய்யன் ஆனால் உண்மையை சொல்லி இருக்கிறான் யாரவன் இந்த மூன்று நாளும் உன்னை உன்னிடத்திலே பேசியவன் யார் தெரியுமா அபூஹரேரா த கஷ் செய்தான் அவன் செய்தானவன் அவன் பொய்யனவன் ஆனால் உன்னிடத்திலே இந்த விஷயத்தில் உண்மையை கூறியிருக்கிறான் என் அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹ் வலை இவர் அந்த சேலை அந்த செய்தியை உண்மைப்படுத்தினார்கள் அல்லாஹுடைய தூதர் அங்கீகரித்தார்கள் எத்திம் மின் கிதா குர்ஆனுடைய மகத்துவமிக்க வசனங்களில் ஒன்று ஆயத்தில் குருசி அல்லாஹ் சொல்லுகின்றான் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் அல்லாஹ் யார் லா இலாஹ இல்லாஹு வணங்க தகுதியான இறைவன் அவனை தவிர யாரும் இல்லை சுபஹானல்லாஹ் தௌஹீதுடைய வார்த்தை அல்லாஹுவை உறுதிப்படுத்தக்கூடிய வார்த்தை ஒன்றை மறுத்து ஒன்றை உறுதி செய்கிறது தவிர வேறு இறைவன் இல்லை வணங்க தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை என்பதை மறுக்கிறது முதலில் அதற்கு பிறகு ஒன்றை உறுதிப்படுத்துகிறது படைத்த இறைவன் தவிர அவன் நிலையானவன் அவன் உயிருள்ளவன் அவனுக்கு மரணம் கிடையாது மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள் எல்லோரும் அறிந்தவர்கள் கவலை இல்லாமல் இந்த பூமியில் வாழலாம் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் இந்த உலகத்தில் அருகதை கிடையாது அது அன்பாக இருக்கலாம் செல்வமாக இருக்கலாம் கல்வியாக இருக்கலாம் மேன்மையாக இருக்கலாம் சிறப்பாக இருக்கலாம் எல்லாம் எதுவும் நிரந்தரம் கிடையாது மனிதன் மரணமாவான் நபிமார்கள் ரசூலுமார் மரணமாவார்கள் நான் மரணமாவேன் நீங்களும் மரணமாவீர்கள் என் மரணச் செய்தி உங்களை வந்தடையும் உங்கள் மரணச் செய்தி என்னை வந்தடையும் வானம் மரணமாகும் பூமி மரணமாகும் யௌம துபதல் அல் அர்து வஸ் سماவாத் யௌம அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையில் இந்த பூமியை மாற்றி இருப்பான் மரணமாக இருக்கும் இந்த பூமி ஏழு வானங்கள் அதில் உள்ள மலக்குகள் அல்லாஹுடைய அனுஷ் அல்லாஹுடைய குருசி அதில் உள்ள மலக்குகள் செய்யக்கூடிய மலக்குகளுடைய பட்டாளம் ஜின்கள் மனிதர்கள் அல்லாஹ் படைத்த மரங்கள் கடல் வானம் பூமி அதில் உள்ள அமைப்புகள் ஃபான் அல்லாஹுவை தவிர எல்லாம் பிறகு அல்லா சொல்லுவான் முழு நாளில் ஆட்சி அதிகாரம் யாருக்குரியது இப்போது பதில் சொல்லுங்கள் பார்ப்போம் அல்லாஹு என்ன பெருமை ஆம் அந்த பெருமைக்கு அவன் தான் உரித்தானவன் என்ன மகத்துவம் ஏன் அவன் தான் மகத்துவத்திற்கு உரித்தானவன்

அல்லாஹ் உறங்கமாட்டான் உறக்கம் அவனுக்கு தேவை கிடையாது லஹூ மாஃபிச மாவாத்தியோ மாஃபில் அர்த்தம் வானம் பூமிகளில் உள்ள எல்லாம் அவனுக்குரியது எது எனக்குரியது எது உங்களுக்குரியது எது இந்த அரசனுக்குரியது எது இந்த உலகத்திலே உள்ள நிருந்த ஆட்சியாளர்களுக்குரியது எல்லாம் அவனுக்குரியது அவன்தான் முடிவெடுப்பான் அவன்தான் நிர்வகிப்பான் குளில்லா ஹும்மமாலி கல்முல்க் அரசர்களுக்கெல்லாம் அரசன் விரும்புவவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான் விரும்பாதவர்களை ஆட்சியில் இருந்து விடுவான் விரும்பியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பான் விரும்பியவர்களுக்கு இழிவை தருவான் அவனிடத்தில் தான் எல்லா நிலவுகளும் இருக்கிறது அவன் எல்லாவற்றையும் செய்வதில் ஆற்றல் உள்ளவன் இரவை அவன் தான் பகலில் நுழைக்கிறான் பகலை அவன் தான் இரவில் நுழைக்கிறான் உயிருள்ள உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதை அவன் தான் வெளியாக்குகிறான் உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளதை அவன் தான் வெளியாக்குகிறான் அவன் நாடியவர்களுக்கு அல்லா ரிஸ்கை வழங்குகிறான் وترزق من تشاء بغير حساب على بالله له ما في السماوات والأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه أبن ديان له من ذا الذي يشفع من ذا الذي يشفع عنده إلا بإذنه أبن ندتلي أبن عنمذي عليت ورحلي تبيره வேறு யாரும் சிபாரிசை நோக்கி அல்லாஹுடத்திலே செல்ல முடியாது அல்லா அனுமதி அளித்தாலே தவிர அவர்களும் நாளை மறுமையில் அல்லாஹுடைய ரஹ்மானுடைய அரிசிக்கு முன்னால் சுஜூதில் விழுவார்கள் அல்லாவை புகழ்வார்கள் அல்லாஹ் அனுமதி அளிப்பான் முகம்மதே தலையை உயர்த்துங்கள் கேளுங்கள் கொடுக்கிறேன் சிபாரிசு செய்யுங்கள் சிபாரிசை ஆரம்பிக்கிறேன் என்று சொன்னார்கள் ஒவ்வொரு நபிக்கும் ஒரு அழைப்பு உண்டு அதை ஒவ்வொருவரும் பயன்படுத்தினார்கள் என்னுடைய அழைப்பை அல்லாவிடத்தில் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை மறுமையில் என்னுடைய உம்மத்துக்கு உம்மத்துக்கு நான் வைத்திருக்கிறேன் நிறைவேறும் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் அல்லா நாடினால் எதை சொல்கிறார்கள் அல்லாஹ் அனுமதி அளித்தான்

அவன் அறிந்திருக்கிறான். ஒரு இலை கீழே விழ முடியாது. அல்லாஹ்வுடைய கல்வி இல்லாமல். குமான் علي வ தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள் மகனே ஒரு சைலை செய்கிறாய் கடுகுலவும் இருந்தாலும் அதை பாறையின் மேல் நீ செய்தாலும் இந்த பூமியில் எங்கே செய்தாலும் வானத்தில் செய்தாலும் சரி. அந்த செயல் மிகச்சிறியதாக இருந்தாலும் திபிஹல்லாஹ அல்லாஹை கொண்டு வந்து விடுவான் ஏன் எலமுமபை ந ஐ தீகின் இந்த மகத்துவத்தை அறிந்தவர் எப்படி பாவம் செய்வார் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்று அறிந்தவர் எப்படி அவனுடைய பார்வைக்கு முன்னால் ரசிங்கமான ஒரு செயலை செய்வார் லாத்தஜ அலில்லாஹ் இலை அறிஞர்கள் அதனால் தான் சொல்லுவார்கள் அல்லாவை உங்களை பார்ப்பவர்களில் நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் கடைசி தரமுடையவனாக அல்லாஹ்வுடைய பார்வை கடைசி தரமுடையதல்ல நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் அல்லாஹுடைய பார்வையை உங்களுக்குள் ஆக்கி விடாதீர்கள் அல்லாஹான் என்னை கடைசியாக பார்ப்பவனாக அவன் கற்றுக் கொடுத்தாத கல்வியை தவிர வேறு எதையும் யாரும் அறிந்து கொள்ள முடியாது யாரும் சூழ முடியாது அவனுடைய கல்வியை அவன் அறிவித்தால்தான் அவன் கற்றுக் கொடுத்தான் இந்த மானிடம் கற்றுக்கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது அதிலிருந்து அல்லா கொடுக்காத கல்வியை யாரும் பெற முடியாது கொடுக்கப்பட்ட எல்லா கல்வியும் அவனுடைய கல்வியிலிருந்து தான்

அதுதான் ஏழு வானங்களை வாணங்களை போது பூமி ஏழு வானங்களை வாணங்களை ஒப்பிடும்போது பூமியை ஒப்பிடும் போதும் அல்லாஹுடைய குருசி அல்லாஹுடைய அரிசிக்கு குறிசி எப்படி என்றால் அந்த பாலைவனத்தில் அந்த மோதிரம் எப்படியோ அப்படித்தான் ஊசி அக்குருசி குசமாத்தி அல்லாஹ் ஓலய ஓ துஹு ஹெதுஹுமா ஓ ஹோ ஓல அலியுல் அவையும் அதை நிர்வகிப்பது அவனுக்கு சிரமமான சோர்வை ஏற்படுத்தக்கூடிய காரியம் அல்ல ஏன் அலி அவன் உயர்ந்தவன் சொல்லுகின்றான் நான் மகத்துவமானவன் இத்துணை தன்மைகளுக்கும் உரித்தானவன் நான் ஏன் அல் அதீம் நான் மகத்துவமானவன்